பிக் பாஸ் இந்த வீக்குக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு முதல் டாஸ்க் வந்து இன்னைக்கு நடக்க போகுது. அந்த டாஸ்க்குக்காக பிக் பாஸ் வந்து ஒரு பிளான் போட்டிருந்தாரு. அது என்னதுன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் டீம் ஒர்க்னா என்னன்னு வந்து சொல்லி கொடுக்கணும், அதுக்கு மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் சேர்ந்து சிவகுமார் வந்து முடிவு பண்றாங்க. சிவகுமாரும் அந்த ஒரு டாஸ்க்கை வந்து ஆக்டிவிட்டி ஏரியால கண்டக்ட் பண்றாரு. மொத்தம் மூணு குரூப்பா அஞ்சு அஞ்சு பேரா பிரிஞ்சு வந்து இதை பண்ணாங்க. அதுல முத்துக்குமரன் குரூப் வந்து சூப்பரா வந்து பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாமே வந்து முத்துக்குமார் முன்னாடியே உட்காந்து இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அண்ட் கமாண்டிங்கும் நல்லா இருந்தது. தீபக் டீம் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து சொதப்புனாங்க. சோ அந்த இடத்துல டீம் ஒர்க் மட்டும் பேசிட்டு அப்படியே விட்டாங்க. திரும்பவும் லிவிங் ஏரியாவுக்கு வரும்போது பிக் பாஸ் வந்து கால் பண்ணி இன்னைக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து நடக்க போகுது, இதுல சிவகுமார் தான் யார் யார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு செலக்ட் பண்ண போறாரு. அதுவும் அந்த ஆக்டிவிட்டி ஏரியால டீம் ஒர்க் வச்சு ஒரு டாஸ்க் நடந்ததுல அதை வச்சு தான் செலக்ட் பண்ணணும்னு சொன்னதுமே மத்தவங்களுக்கு ஷாக் ஆகிருச்சு. இதுல சிவகுமார் பாய்ஸ்ல அஞ்சு பேர் கேர்ள்ஸ்ல அஞ்சு பேர் வந்து செலக்ட் பண்ணி இவங்க தான் பெஸ்ட்னு சொல்லி பிக் பாஸ் கிட்டயும் சொல்ல அந்த அஞ்சு பேரும் தான் இப்ப வந்து ஒரு டாஸ்க் வந்து விளையாட போறாங்க. இதுல எந்த அணி இந்த ஃபர்ஸ்ட் கேமை வின் பண்றாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.